வணக்கம். செல்வகுமாரின் நண்பகல் வானிலை ஆய்வறிக்கை 2025 நவம்பர் 29 சனிக்கிழமை நண்பகல் 12 மணி ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. இலங்கையில் நீடித்துக் கொண்டிருந்த டிட்வா புயல் வட இலங்கை அருகே கடலில் இறங்கியது. படிப்படியாக நாம் எதிர்பார்த்தது போலவே செயலிழக்கும். கண்டிப்பாக இன்று மாலைக்குள் செயலிழந்துவிடும். நாளை அதிகாலை வரை நாகப்பட்டினம் மாவட்ட கரையோரத்திலேயே இருக்கும். இது நாகப்பட்டினம் மாவட்ட கரையோரத்தில் இருந்து கொண்டு வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களின் பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை, மிக கனமழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். இதுல நாகப்பட்டினம் மாவட்டத்தின் வேதாரண்யம் பகுதியில் இப்போ மழை ஓய்ந்திருந்தாலும் தூறிக்கொண்டிருந்தாலும் மீண்டும் மழை வரும். அடுத்தபடியாக நாகப்பட்டினம் தலைநகர் பகுதியில் கனமழை பொழிந்து வருகிறது. காரைக்கால் பகுதியில் கனமழை, அதை விட மயிலாடுதுறை மாவட்ட கடலோரத்தில் கனமழை, கடலூர் மாவட்டத்திற்கும் அதே போல் தொடங்க போகிறது. இப்ப இந்த நிகழ்வு நன்றாக நெருங்கி வந்து வடக்கு நோக்கி பயணிக்கும், ஏறி பயணிக்கும் என்பதில் வாய்ப்பில்லை. படத்தில் காட்டியுள்ளவாறு சற்று தொலைவிலேயே 50 கிலோமீட்டர் தொலைவிலேயே அது நேரடியாக புதுச்சேரி தாண்டி மரக்காணத்தையும் தாண்டி மாமல்லபுரம் அருகே அது கரையேறி செயலிழந்து தான் எல்லாமே செயலிழந்துடும். அதாவது இங்கே இருக்கும்போது இப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாயிடும் நாகப்பட்டினத்துக்கிட்ட. அப்புறம் நாளைக்கு அது மயிலாடுதுறை மாவட்டம் கடலூர் மாவட்டத்துக்கிட்ட போகும்போது அது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் செயலிழந்துடும். அப்படியே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அழுக்கு மேல ஒரு வெல்மார்க் லோ பிரஷராகவோ செயலிழந்து மாமல்லபுரம் அருகே போய் நாளை இரவு நள்ளிரவுல கிடக்கும். நாளைக்கு 30ஆம் தேதி நள்ளிரவுல தான் கரை கிடக்கும். 30ஆம் தேதி தாமதம் அடையும். நாகப்பட்டினம் மாவட்டத்திலே ஒரு நாள் நிற்கிற காரணத்தினால ஓரத்தை ஒட்டி, அப்புறம் கடலூர் விழுப்புரம் மாவட்டத்தை ஒட்டி ஒரு நாள் நீடிக்கும். ஆனால் 30ஆம் தேதி இரவு தான் கரை கடக்கும். கரை கடக்கும் போது காற்றே இருக்காது. அதில் எந்த காற்று பாதிப்பும் எங்கேயுமே கொடுக்காது. மழை மட்டுமே சொல்லிகிட்டே இருக்கும் திரும்ப திரும்ப. இது அப்படியே மாமல்லபுரம் அருகே கடந்து அப்படியே சென்னையோட புறநகர் பகுதி வழியாக புறநகர் அதாவது மேற்கு புறம் வழியாக திருவள்ளூர் மாவட்டம் வழியாக, திருவள்ளூர் மாவட்டம் வட சென்னைன்னு வச்சுக்கலாம், வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் வழியாக, அதாவது மேற்கு போகும். அதை சரியாக சொல்ல போனால் ஒரு ஊரை சொன்னால் பயப்படாதீங்க, சும்மா ஒரு புரிதலுக்காக. தண்டலம், அப்படியே பூந்தமல்லி, அப்படியே ஊத்துக்கோட்டை போயிடும். ஊத்துக்கோட்டை போய் அது எப்போ 1ஆம் தேதி ஊத்துக்கோட்டை தாண்டும், டிசம்பர் 1 நாளை மறுநாள். அப்புறம் மீண்டும் கடலுக்குள்ளேயே வந்துடும். நம்ம சொன்ன ஏற்கனவே கடலுக்குள்ளேயே வந்து கனமழை தரும்னு, கடலுக்குள்ளேயே வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்னும் செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே அப்படியே தெற்கு நோக்கி திரும்பிடும், மீண்டும் டெல்டா மாவட்டத்தை நோக்கி. பயப்பட வேண்டாம், புயல் கிடையாது. செயலிழந்த ஒரு மழை தரக்கூடிய தாழ்வு பகுதியாக தெற்கு நோக்கி திரும்பி அப்படியே தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்கள் வழியாக ஊடுருவி தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக அரபிக்கடல் போவோம். எப்போ? 7ஆம் தேதி அரபிக்கடல், டிசம்பர் 7 போட்டாச்சு. டிசம்பர் 7 அரபிக்கடல். அப்போ அடுத்த நிகழ்வு சொன்ன பார்த்தீங்களா, 3ஆம் தேதியிலிருந்து அது வங்கக்கடலில் உருவாகிறதுக்கு உடனடியாக வாய்ப்பில்லை. ஏன்னா வியட்நாமில் ஒரு புயல் கரை கடந்து கொண்டிருக்கு. அந்த நிகழ்வு வந்து மியான்மர் போகணும், அதனால அது வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் நிகழ்வு சும்மா இருக்காது, கடல் சும்மா இருக்காது, ஏதோ ஒரு நிகழ்வு உருவாக்கிடும். இந்த நிகழ்வு தீவிரமடைஞ்சிடும். ஆக இந்த நிகழ்வு தீவிரமடைந்து தெற்கு நோக்கி பயணிக்கும் மழை தரும் நிகழ்வாக. புயலே கிடையாது, கவலைப்படாதீங்க. அப்படின்னா இன்னும் இதுலேருந்து என்ன தெரியுது? டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் புயல் கிடையாது. இப்போ இருக்கிறது செயலிழந்து போய்விடும். அடுத்த நிகழ்வு இதுதான், செயலிழந்து தெற்கு நோக்கி திரும்பி தென் மாவட்டங்கள் மத்திய மாவட்டங்கள் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வழியாக கேரள பகுதி அரபிக்கடலுக்கு போகும். காற்று சுழற்சியாக போகும். தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் போகும்போது ஒரு வளிமண்டல சுழற்சியாகத்தான் போகும், காற்று சுழற்சியாகத்தான் போகும். ஆகவே அது காற்றழுத்த தாழ்வு நிலையாக ஒரு பகுதியாக இருந்து நிலையாகத்தான் போகும். கடலோடு இணைந்த காற்று சுழற்சியாகத்தான் மேற்கு நோக்கி போகும். அதில் பயப்பட வேண்டாம். அதனால் மழை பொழிவு மேற்கு மாவட்டங்களுக்கு இருக்கிறது என்பதை சொல்லப்படுகிற. அடுத்தது இப்போ இந்த மழை எங்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோடியக்கரை உள்ளிட்ட வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதியில் ஓய்ந்திருக்கும் மழை. ஓய்ந்திருக்காது, தூறிக்கொண்டே இருக்கும், தீவிரம் குறைந்து. இப்போ திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட மன்னார்குடி உள்ளிட்ட பகுதியிலெல்லாம் தொடர் மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. இப்போ மன்னார்குடிக்கு வரக்கூடிய மழை எங்கிருந்து நுழையுதுன்னா காரைக்காலிலிருந்து வரும் இங்கே அந்த மேகங்கள். இப்போ வேதாரண்யத்திற்கு நுழையிறது அப்படியே கடலுக்குள் போயிடும். இப்போது முத்துப்பேட்டைக்கு வரணும்னா அது வேளாங்கண்ணிலேருந்து நுழைஞ்சு தான் வரணும். காரைக்கால் வேளாங்கண்ணி நுழைஞ்சு வர்றது தான் வரும். இப்போ அங்கேயும் ஓய்ந்திருக்கு, கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் இது இடைக்காலம்தான். ஏன்னா அந்த நிகழ்வு கொஞ்சம் தள்ளி நிற்கிறது, மீண்டும் நெருங்கி அதோட செட்டிங் அப்படியே மாற்றிட்டே இருக்கும். சும்மா நாளைக்கு தான் போகும், உடனே போயிடாது. நாளைக்கு வரைக்கும் அப்படியே ஆட்டம் காட்டிகிட்டே இருக்கும் கடலில்.
அதனால் நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு பகுதியில் மழை ஓய்ந்திருந்தாலும் தொடரும். நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தலைநகர் பகுதியில் கனமழை பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும். நாகப்பட்டினத்தை விட காரைக்காலுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இப்போ நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். ஆக இனிமேல் இந்த பாதிக்கும் மழை என்பது உள்ளே கிடையாது, கடல் ஓரம் மட்டும்தான். உள்ளே 10-15 சென்டிமீட்டர் பெய்யும், உள்ளே அவ்வளோதான் இருக்கும். உள்ளேயும் இருக்கும் மழை 10-15 சென்டிமீட்டர் தான் பெய்யும். ஆனால் கடலோரம் தான் நிறைய நிறைய மழை எல்லாம் சேர்த்து கடலோரத்தில் பெய்ய போகுது. அப்படி தான் இருக்குது. இது அப்படியே வடக்கு நோக்கி நகர்ந்து ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கு நிறைய மழை பொழிவு கொடுத்து கொண்டே அப்படியே 30ஆம் தேதி இரவு கடந்து அங்கேயும் சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் காஞ்சிபுரத்திற்கும் அப்படியே விழுப்புரத்திற்கும் புதுச்சேரிக்கும் கடலூரின் வடக்கு பகுதிக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அதே அளவு மாதிரி தான் ஒரு 20, 25, 30 சென்டிமீட்டர் கூட சில நேரங்களில் எட்டும், சில இடங்களில் அதையும் கொஞ்சம் கூடும். ஆகவே மழை விலகவில்லை, மழை இருக்குது. ஆகவே நிகழ்வு கடலோரத்தில் இருந்துகிட்டே இருக்கும், பொறுத்திருங்கள். அது கூட அப்டேட்டை மாலை அறிவிக்கிறேன். பிறகு இறுதியில் அது சென்னைக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு கொடுத்துட்டு திருவள்ளூர் மாவட்டம் வழியாக செயலிழந்து மீண்டும் வங்கக்கடலில் போய் இறங்கி மீண்டும் அப்படியே வரும்னு சொல்லியிருக்கோம். அதுவும் செயலிழந்து காற்று சுழற்சி தாழ்வு பகுதியாகவும் நிலையாகவும் வந்து மழைப்பொழிவை தரப்போகிறது அடுத்து. சரி, இப்போ இந்த நிகழ்வு காரணமாக காற்று அச்சம் நிச்சயமாக போக்கிடலாம். கண்டிப்பாக காற்று செயலிழந்துடும் சொன்னேன், செயலிழந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நாளைக்குள்ளே, இன்றைக்கு மாலைக்குள்ளே செயலிழந்துடும், நாளை மாலைக்குள்ளே காற்று தாழ்மண்டலமாயிடும். புயல் என்ற டிட்வா என்ற பெயரை இழந்துவிடும். பிறகு வடகடலோரம் போய் நேராக கரையை தொடாமல் போயிடாது, கரையில் கொஞ்சம் ஏறி தான் திரும்பி யூட்டன் போட்டு திரும்பும். ஆகவே இதனால் இதெல்லாம் நிறைய மழைப்பொழிவு இன்னும் வடகடலோர மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதிக்கு வடகடலோரம், டெல்டாவின் வடக்கு பகுதியில் உள்ள கடலோர பகுதி, அதே போல் டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கும் நிறைய மழை இருக்குது, இன்னும் மழை இருக்குது. அதே போல் இனிமேல் தான் பெய்ய போகிறது. கடலூர், விழுப்புரம், அப்புறம் புதுச்சேரி, அப்படியே மரக்காணம் உள்ளிட்ட விழுப்புரம் மாவட்ட பகுதி, ஒட்டுமொத்த செங்கல்பட்டு மாவட்ட பகுதி, உள்ளே காஞ்சிபுரத்துக்கும் இருக்கும், சென்னைக்கும் இருக்கும், திருவள்ளூருக்கும் இருக்கும். நிறைய மழைப்பொழிவு இருக்குது. தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருங்கள். மாலை 6 மணிக்கு மேலும் ஒரு அப்டேட்ஸுடன் சந்திக்கிறேன். நன்றி.